والسلام على நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய காரியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் என்ன? இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? இணை வைக்கிறது, தரகர்களை சேர்க்கிறது, வேற வட்டி வாங்குறதா? வட்டி வாங்குறது இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்குமா? இல்லை, அது பெரிய பாவம். ஆனா இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்குமா? இல்லை. சிறுக்கு வைக்கிறது, தரகர்களை வைக்கிறது, அதே மாதிரி குர்ஆன் சுன்னாவை வந்து என்ன செய்யற, புறக்கணிக்கிறது, அதை கிண்டல் பண்றது, அதை அது மாதிரியான சில விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம் ஏழாவது விஷயம் என்ன? சூனியம். என்ன சூனியம்? இந்த சூனியம் வந்து எங்க எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? செய்யலுமா எல்லாருக்கும்? சூனியம் செய்யலுமா எல்லாருக்கும் தெரியுமா? ஆ? தெரியாது. தெரிஞ்சு வைக்கிறது நல்லமா, தெரியாம வைக்கிறது நல்லமா? தெரியாம வைக்கிறது நல்ல. ரைட், சரி. இப்ப சூனியம், சூனியம் ஒன்று இருக்குதா இல்லையா? ஆ? ஆ? கேள்விப்பட்டிருக்கிறோம், தெரியாது. ரைட். சூனியம் என்ற பொறுத்தவரையில ஒருத்தர் வந்து இந்த சூனியத்தோட ஈடுபட்டாருன்னு சொன்னா அவர் வந்து எங்க போறார்? இஸ்லாத்தை விட்டும் வெளியே போறார். அப்ப சூனியம் இருக்குதா இல்லையா? இருக்குது. சிறுக்கு என்ற விஷயம் இருக்குதா இல்லையா? இருக்குது. இருக்கிறதால தான் சிறுக்க செய்யலாம். வட்டின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? இருக்கிறதால தான் வட்டியை செய்யலாம். அந்த வட்டின்ற பாவம் ஒன்று இருக்கிறதால தான் ஹராம்னு சொல்றாங்க, அது பெரிய பாவம்னு சொல்றாங்க. இல்லாத ஒன்று எப்படி பாவமா போகும்? ரைட். அப்ப அந்த அடிப்படையில சூனியம்ன்ற ஒன்றும் இருக்குது. ரைட். அதுல அதுக்கு பின்னாடி சூனியத்தை படிக்கிறது, படிச்சு கொடுக்கறது, சூனியம் செய்யறது, இதெல்லாம் வந்து என்ன ஒன்றுதான். நம்ம செய்யல, இன்னொரு ஆளுக்கு நம்ம எப்படி சூனியம் செய்யறேன்னு சொல்லி படிச்சு கொடுக்குறோம், வெளியே போறார். அப்படியா இல்லையா? நம்ம செய்யறது, நம்ம சூனியம் செய்ய போறலாம்னா சும்மா எக்ஸ்ட்ராவா படிச்சு கொள்வோம், ஒரு பாடத்தை கூடையா படிச்சு கொள்வோம், நம்மளுக்கு அறிவு கூடின மாதிரி இருக்கும் சொல்லி சும்மா ஒரு சூனியக்காரன்ட்ட போய் எப்படி செய்யறேன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம், வெளியே போறார். அப்படியா இல்லையா? ரைட். என்ன செஞ்சாலும் சூனியம் படிக்கிறது, படிச்சு கொடுக்கறது, செய்யறது, இதெல்லாம் வந்து என்ன செய்யும்? இஸ்லாத்தோட்டம் வெளியாகும். சரிதானே? ரைட். உங்களை எல்லாருக்கும் தெரியும் சூனியம், அப்படியா இல்லையா? சூனியத்தை வச்சு கணவனை மனைவியையும் என்ன செய்வாங்க? பிரிப்பாங்க. ஒரு ஆளுக்கு நோயை உண்டாக்குவாங்க, உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. சூனியத்தால வந்து சில பேர் வந்து அடுத்த அவங்களுக்கு வந்து தொந்தரவு செய்யறதுக்கு தான் இந்த சூனியத்தை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. உங்களில் எனக்கு கோவமா, நான் என்ன செய்யறது? உங்களை எப்படியாவது ஏதாவது குழியில தள்ளணும், உங்களோட பிஸ்னஸ் அது இது, உங்களோட நோயாக்கணும், அல்லது உங்களோட உள்ளத்துல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும், அல்லது உங்களோட குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தணுன்றதுக்காக வேண்டி ஒரு பொறாமைக்காரன் என்ன செய்வாரு? இந்த சூனியத்தை செஞ்சு அதன் மூலமாக உங்களை வந்து பாதாளத்துக்கு தள்ளுவார். ரைட். சூனியம் செஞ்சா எல்லாம் தாக்குமா?
தாக்காது.
தாக்காது. எப்படி தாக்காது?
சூரியத்தை மேலே நம்பிக்கை
ரைட். நாங்க ஒண்ட மனசுல வச்சுக்கொள்ளணும், இந்த உலகத்துல நடக்கிறது எல்லாம் யார் அனுமதியோட அல்ல. எந்த பெரிய சூனியக்காரன் வந்தாலும் உலகத்தில் உள்ள எல்லா சூனியக்காரனும் சேர்ந்து எனக்கு சூனியம் செஞ்சா அல்லாஹ் நாடல்லையா எந்த தாக்கமும் ஏற்படுது. ஆனா அல்லாஹ் நாடிட்டானா நடக்கும். சூனியம் ஒன்று இருக்குதா இல்லையா? இருக்குது. படிக்கிறது, படிச்சு கொடுக்கறது, செய்யறது எல்லாம் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், சூனியத்தால ஏதாவது தாக்கங்கள் ஏற்படுத்துமாண்டா? ஏற்படுத்தும். சூனியத்துக்குன்னு சக்தி ஒன்று இருக்குதா?
இல்லை.
இல்லை. அந்த சூனியத்துக்கு சக்தி இல்லை. அந்த சூனியத்தின் மூலமா அல்லாஹ்வுடைய நாட்டத்தால தான் என்ன நடக்கும்?
சூரியன்
பாதகங்கள் ஏற்படும். இப்போ ஒருத்தர் வந்து கணவனை மனைவியை பிரிக்கணும்னு சொல்லி சூனியம் செய்கிறார், அல்லது ஏதோ ஒரு சூனியம் செய்கிறார் என்று சொன்னால் செஞ்ச உடனே அவர் கணவன் மனைவிக்கும் இடையில பிரிஞ்சு ஏற்பட்டுருமா? இல்லை. அல்லாஹ் நாடணும். அல்லாஹ்ட நாட்டத்தோட தான் இந்த உலகத்துல எல்லாமே நடக்கும். இந்த மூணு விஷயங்களும் எங்களோட மனசுல ஆழமா பதியணும். என்ன நடந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. சரிதானே? ரைட். சூனியம் நடந்துச்சு, ஒரு ஆள் சூனியத்தால பாதிக்கப்பட்டுட்டார். இப்ப என்ன செய்யற? இப்ப சூனியத்தை கலட்டணுமா இல்லையா? அப்படியா இல்லையா? ரைட். இப்ப சூனியத்தை எடுக்கணும். என்ன என்ன முடிச்சு போட்டு கட்டுவாங்க, அப்படியா இல்லையா? அப்படியே மீக்குது. அதனாலதான் குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிக்கின் இதா வக் அப்படின்னு சொல்லி வந்து இந்த முடிச்சுக்கல்ல ஊதுற பெண்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன் இந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக் எதுக்கு? ரசூலுல்லாஹ்வுக்கு ஒருத்தர் சூனியம் செஞ்சார். அப்ப ஜிப்ரீல் மலக்குமார்கள் வந்தாங்க, என்னன்னு விசாரிக்கிறாங்க. அதன் மூலமாக என்ன செய்யறாங்க? அந்த சூரத் சூறாவை ஓதி அந்த சூனியத்தை என்ன செய்யறாங்க? எடுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி எந்த இடத்துல சூனியம் வைக்கப்பட்டுச்சு அதை எடுத்து அதை இல்லாமாக்கி போட்டுறாங்க. ரைட். இப்ப சூனியம் நடந்தேன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு காணுது ஒரு விஷயம் முன்னால ஈக்குது, என்ன செய்யணும் நாங்க? அதை கண்டா
தூர போடும், தேவையில்லாத உணவு.
எடுத்து சுடுறண்டா சுடணும், பிக்கிறண்டா பிக்கணும், அதை இல்லாமல் ஆக்கிட்டுறணும். சரிதானே? ரைட். இப்ப சூனியமால் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டார்டான்னு சொன்னா என்ன செய்யறது?
நோய் வந்தா யார்கிட்ட போகணும்? அல்லாஹ் கிட்டயா? ரைட். அல்லாஹ் கிட்ட நம்மட இதெல்லாம் செஞ்சுட்டு ரெண்டாவது தான் என்ன? டாக்டர். டாக்டரால ஏதாவது தாக்கம் நடக்குமா? மருந்துக்கு ஏதாவது சக்தி இருக்குதா? இல்ல. நம்ம அதை சபப ஒரு காரணத்துக்கு தான் செய்யறோம். அப்படியா இல்லையா? எங்களை எல்லாருக்கும் ரிசுக்கு இருக்குதா இல்லையா? நான் மௌத்தா போகும் வரைக்கும் சுவரா இல்லையா? நான் மௌத்தா போகும் வரைக்கும் இந்த உலகத்துல ஒரு தண்ணி சொட்டே இது ஏண்டா இதை குடிக்காம நான் ஒரு நாளும் என்ன செய்யலாது, மரணிக்க முடியாது. எப்படியோ என்னகிட்ட வந்து சேரும். ரைட். அப்ப எல்லாம் எதுக்கு நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறீங்க? வீட்டுல நாட்டுல இருக்கலாமே. ஆ, ஒரு முயற்சி. முயற்சி தேவையா இல்லையா? கட்டாயம். தவக்குள் எப்படி இருக்குதோ அதே மாதிரி முயற்சியும் தேவை. சரிதானே? ரைட். சூனியம் செய்யப்பட்டாச்சுன்னு சொன்னா, ஒரு ஆள் சூனியத்தால் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டாருன்னு சொன்னா இன்னொரு சூனியக்காரன்ட்ட போய் என்ன செய்யணும்? இப்படித்தான் நடந்துச்சு, இதை அவுத்துத்தாங்கன்னு சொல்லி சொல்லணுமா? இல்லை. அது போனா அதுக்கும் என்ன பைத்திரம். அதால பாதிக்கப்பட்டோமா? முதலாவது நடவடிக்கை என்ன? முதலும் கடைசியும் எங்க போகணும்? அல்லாஹ் கிட்ட தான் போகணும். முதலாவது ரெண்டாவது அப்படி ஒண்ணும் இல்லை, முதல் கடைசி எல்லாமே அல்லாஹ் கிட்ட தான் போகணும். ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்ட நேரம் அந்த எப்படி அல்லாஹ் தாலா அவங்கள சூனியத்திலிருந்து அவங்கள இல்லாமாக்கினான். அது எங்களுக்கு ஒரு வழியா இல்லையா? ரைட். அப்படியா இல்லையா? ரைட். அப்ப நாங்க சுருக்கமா விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம், சூனியம் ரெண்டு ஒரு இருக்குதா இல்லையா? இருக்குது. அதால தாக்கம் ஏற்படுத்துமா இல்லையா? ஏற்படும். யார்ட அனுமதியோட? அல்லாஹ்வுடைய அனுமதியோட தான் தாக்கம் ஏற்படும். தனியா அதுக்குன்ற ஒரு சக்தி இல்லை. ரைட். அதை படிக்கிறது, படிச்சு கொடுக்கறது, அதே மாதிரி அதை செய்யறது எல்லாம் வந்து என்ன இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்கும், காஃபிராக பேசிடுவார். இதனாலதான் சூனியக்காரர்களை கொல்லுங்க, சூனியம் செய்யறாக்க அவங்கள கொல்ற அளவுக்கு இஸ்லாம் என்ன செய்யுது? ஒரு ஆள் சூனியத்துல ஈடுபட்டாரா அவர் என்ன செய்யணும்? அவரால் பிரயோசனமா தீங்கா? சமூகத்துக்கு தீங்குதான். இதனாலதான் வந்து இந்த விஷயங்கள் வந்து இஸ்லாத்தை விட்டும் என்ன செய்யும்? வெளியாகும். விளக்கிட்டா சரிதானே? ரைட். இப்போ உதாரணமா அதோட சம்பந்தமா சின்ன ஒரு விஷயம். இப்போ உதாரணமா நாங்க கண்ணூறு கண்ணூறு கண் சிருஷ்டின்னு சொல்லுவோம்னா கண் இருக்குதா? அது சுவரா இருக்குதா இல்லையா? இருக்குது. கண்ணூறு கண் சிருஷ்டின்றது ஒன்று இருக்குது. இதோட சம்பந்தப்பட்டதால வந்து இன்ஷால்லா நாங்க வாரக்கிழமை அதோட சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நாங்க பார்ப்போம். சரிதானே? ரைட். இவ்வளவுதான் நாங்க சுருக்கமா விளங்கிக் கொள்ள வேண்டியது. இதையும் தாண்டி நாங்க அங்க போய் அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லி எல்லாம் நம்ம என்ன செய்ய தேவையில்லை, பேச தேவையில்லை. இருக்குது, படிக்கிறது ஹராம். அல்லாட ஏற்பாடு இல்லாம எதுவுமே உலகத்துல நடக்காது. அல்லாட ஏற்பாடு இருந்தா நடக்கும். அது நடந்தா என்ன செய்யணும்? அல்லாவைத்தான் நாங்க நாடணும். குர்ஆன் இருக்குது, ஹதீஸ் இருக்குது, துவா இருக்குது. இதுகளை வச்சுதான் நாங்க அதுகளை வந்து கலந்து கொள்றதுக்கு முயற்சி செய்யணுமே ஒழிய இன்னொரு சூனியக்காரன்ட்ட அல்லது வேற வேற வழிகளில் நாங்க போய் தடமாறுறது வந்து முழுக்க முழுக்க தவறானது என்றதை நாங்க மனசுல வச்சு கொள்ளணும். அல்லாஹ் தஆலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். வாஹிரு தவானா.